Grandmaster Mallika விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். அது வடக்க எப்படி கும்பமேளாவோ அதே மாதிரி தெற்க மகா மகம் அப்படி கொண்டாடுறா அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியும். எப்படி அங்கே நிறைய கூட்டம் இருக்குமோ அதே மாதிரி தெற்கையும் இது மாதிரி கூட்டம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு தடவை பண்ணும்போது போன மகாமகத்துக்கு முந்தின மகா மகத்துக்கு முந்தின மகாமகத்தில் எங்கள் அம்மா குளிச்சுட்டு வந்தா. நான் வந்து அந்த சமயத்தில் எனக்கு போக சந்தர்ப்பப்படலை. அதுக்கு அடுத்த மகாமகத்துக்கு நான் போயிட்டு வந்தேன். இப்படி இந்த மகாமகம் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிறது. போன மகாமகத்துக்கு முந்தின மகாமகத்துக்கு நானும் எனது மகளும் என் அலுவலக தோழர்கள் தோழியுடன் மகாமக குளத்தில் தீர்த்தமாட சென்றிருந்தேன். அந்த நாளில் தான் அந்த கங்கை, யமுனை, சரஸ்வதி இன்னும் வேறு எல்லாமோ நதிகள்லாம் அந்த மகாமக குளத்திற்கு வருவதாக ஐதீகம். அந்த மகாமக குளத்தில் வந்து நிறைய கிணறுகள் இருக்கும். இந்த நதிகள்லாம் எப்படின்னா இந்த பூமிக்கு அடி வழியாக வந்து அந்த குளத்தில் வந்து கலக்கிறது அப்படிங்கிற அர்த்தம். அப்போ அந்த இடத்துல எல்லா கோயிலேருந்தும் பன்னிரெண்டு கோயிலேருந்து வந்து சுவாமியெல்லாம் சிவன் வந்து தீர்த்தமாடுவா அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அப்போது நம்மளும் போய் அந்த கோயில் அந்த குளத்தில் போய் குளிப்போம் இல்லையா? அந்த மாதிரி குளிக்க சென்றபோது எல்லா இடத்துலையும் போலீஸ் பாதுகாப்பு. ஏன்னா அதுக்கு முந்தின வருஷம் போலீஸ் பாதுகாப்பு இல்லாதனால மக்கள்லாம் கூட்டத்தில் சிக்கி, அப்போ தான் எங்கள் அம்மாவும் போயிருந்தா. எங்கள் அம்மாவும் கீழே விழுந்து அப்புறம் நாலு பேராக சேர்ந்து எங்கள் அம்மா அப்படி தலைக்கு மேலே தூக்கின்னு வந்து எப்படியோ காப்பாற்றிட்டா. ஆனால் நாங்கள் போனபோது நிறைய காவலர்களை போட்டிருந்தனால நாங்கள் போகிறதுக்கெல்லாம் அழகாக வழியும் காமிச்சு விட்டாங்க. முதல்ல மகாமக குளத்தில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற இடங்கள்லையும் போய் குளிச்சுட்டு கடைசியாக காவேரியில் போய் குளிக்கணும். அப்படி கடைசியாக காவேரி கரையில் கரையில் குளிச்சுட்டு கரையேறின போது அங்கே தான் பக்கத்துலேயே என்னுடைய சம்பந்தியுடைய வீடு. என்னுடைய பெரிய சம்பந்தி சுவாமிநாதனும் ஜம்பகலட்சுமி அவங்க வீடு இருந்தது. அதனால் காவேரியின் அருகிலுள்ள இந்த சோலையப்பன் தெருவில் அவள் அப்போது குடியிருந்தா. ரொம்ப வசதியாக போச்சு. நாங்கள்லாம் படதிரண்டு அவங்க வீட்டுக்கு போனோம். பயங்கர பசியாக இருந்தது. ஏன்னா காலையிலே வந்துட்டு வரிசையாக போகிற இடமா போய் குளிச்சுட்டு இருந்தோம். வெயில் வேறு, நடந்து நடந்து வேறு எல்லா இடத்துக்கும் போனோமா, பயங்கர பசியாக வேறு இருந்தது. எங்களை கண்டதும் எங்கள் சம்பந்தி இன்முகத்துடன் வரவேற்று உடை மாற்றம் செய்து சுட சுட சாப்பாடு பண்ணி போட்டாங்க. அந்த சாப்பாடை என்றைக்குமே மறக்கவே முடியாது. எல்லோருக்கும் ரொம்ப சந்தோஷம். பரவாயில்லையே உங்கள் சம்பந்தி இவ்வளோ அருமையாக எல்லாருக்கும் சாப்பாடு பண்ணி போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆசையாக அவ்வளோ சந்தோஷமாக எல்லோரும் சாப்பிட்டாங்க. அந்த நாளை இன்றளவும் என்னால் மறக்க முடியாது. வணக்கம்.